தற்போது இலங்கையினுடைய கட்டுமானத்துறை என்ன நிலையில் இருக்கிறது?
கட்டுமானத்துறை வந்து ஏகப்பட்ட சேலஞ்சஸுக்களால தான் போய் கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட மிக நீங்கள் கேட்பீங்க, கிட்டத்தட்ட ஒன்பது தசம் ஒரு வீதம் பொருளாதார வளர்ச்சிக்காக பங்களிப்பு கொடுத்த ஒரு கட்டுமான துறை ஏன் இப்படி ஒரு வீழ்ச்சியை கண்டதென்று. அதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஒன்று வந்து உங்களுடைய மானிட்டரி அண்ட் பிஸ்கல் பாலிசி இந்த நாட்டிலே ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை. அப்படி என்றால் என்னென்று கேட்டால் ஏகப்பட்ட டாக்ஸஸ் எழுந்தமானமாக இந்த துறையின் மேல் விதிக்கப்பட்டது. அதே நேரம் அந்த price escalation, material price escalation monopoly ஸ்டேட்டஸில் இருக்கும்போது எங்களுக்கு இம்போர்ட் வந்து தடை செய்யப்பட்டது. அதனால் என்ன நடந்ததென்றால் கிட்டத்தட்ட பேரை குறிப்பிட்டு சொல்வதென்றால் கூட ஒரு நைன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸில் இருந்த டைல்ஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும் சென்றது. ஏனென்றால் வேறு ஒரு தரம் விற்கிறதுக்கு இல்லை, ஒரு மோனோபோலி ஸ்டேட்டஸ்
நீங்கள் அந்த நீங்க டைல்ஸ் என்ற பேரை சொன்னோன்னே நீங்க பேரை சொல்லாமலே என்ன பேருன்றது பார்த்து கண்டுபிடிக்கலாம்.
<laughs> உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த ஒரு பொருளாதார துறையை எடுத்துக்கொண்டால் இந்த நாட்டில் சில சில ஸ்தாபனங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த கொள்கைகளை வடிவமைக்கின்றோம். அதனால் தான் இந்த நாடு இன்றைய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
ஆனால் இப்போது அந்த சூழலும் மாற்றம் அடைகிறது. அரசு பல கட்டுப்பாடுகளை அவ்வகையானவர்களுக்கு கொடுத்ததனால்தான் இப்போது வேறு பிரமுகர்கள் வந்து இலங்கையினுடைய மிகப்பெரிய செல்வாக்கு மிகுந்த பணக்காரர்களாக மாறி இருக்கிறாங்க. இந்த பெயர் பட்டியல் மாறாதுன்னு தான் நாங்கள் நினைத்துட்டு இருந்தோம், இன்றைக்கு மாறிட்டுது. அப்ப இப்போது இப்போது கட்டுமானம் என்பது வந்து அதாவது நியாயபூர்வமான அரசு சார்ந்த செயற்பாடாக இருந்தாலும் நான் கேட்கிறது என்னென்றால் துமிலன் அவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதாவது பொருளாதார சிக்கல்கள், கோவிட் சிக்கல்கள் இருந்த நேரத்தில் கூட பல கட்டிடங்கள் அமைப்பதை நாங்கள் பார்த்தோம். நான் அதையும் சொல்றேன், கட்டிடங்கள் கட்டி நிறைவு செய்ததையும் பார்த்தோம். நீங்க சொன்னீர்கள் டைல விலையில மாறி சென்ற, ஆனால் நிறைவு செய்ததை பார்த்தோம். இந்த காலகட்டத்தில் இப்போ கடந்த ஒரு ரெண்டு வருடம் ஒன்றரை வருடங்களிலே பெரிய கட்டுமானங்கள் நிகழ்வதாக தெரியவில்லை, எங்கள் பார்வைக்கு தெரியவில்லை. உங்கள் பார்வைக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. என்றால் தெரிந்திருந்தால் நீங்கள் அந்த துறையிலே இருந்திருப்பீர்கள். இது பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
ஏனென்றால் இந்த கட்டுமா நீங்கள் சொன்னீர்கள் கோவிட் பீரியட்டிலையும் கூட அந்த காலங்களில் கட்டுமான துறையில் முன்னேற்றம் இருந்தது, இப்போது அதை காண முடியவில்லை என்று. இதில் ரெண்டு விதமான கட்டுமானங்கள் இருக்கின்றது. ஒன்று வந்து அரச அரசு சார்பு கட்டுமானங்கள், அதாவது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட், மற்றது வந்து பிரைவேட் ப்ராஜெக்ட். அப்ப இந்த கட்டுமானங்கள் கவர்மெண்ட் ப்ராஜெக்டை எடுத்துக்கொண்டால் தொடங்கின ப்ராஜெக்டுகளை விரும்பியோ விரும்பாமையோ அவர்கள் ஃபண்ட் பண்ணி முடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. நீங்கள் கேட்பீங்கள் ஏன் என்று. ஒன்று வந்து ரெண்டு பேருக்குமே ரைட்ஸ் இருக்கிறது. கண்ட்ராக்டர்ஸ் வந்து நீங்கள் காசை பே பண்ண விட்டால் அவர்கள் கிளைம் போடலாம், ஃபைனான்சியல் இன்ட்ரெஸ்ட், டிலே பேமெண்ட் அதுகள் போன்றவர்கள் கிளைமை போடலாம். அதே மாதிரி அடுத்த பக்கம் பார்த்தீங்க என்றால் எம்ப்ளாயர் என்று சொல்லுவோம், கவர்மெண்ட் சைடில் இருக்கிற எம்ப்ளாயர் அவருக்கும் ரைட்ஸ் இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் முடித்து கொடுக்காவிட்டால் அவர்களும் எல்டி என்று சொல்றது போன்ற லேட் பேமெண்ட் அல்ல டிலேக்குரிய சார்ஜஸை போடலாம். அப்ப என்ன நடக்குது என்றால் விரும்பியோ விரும்பாமையோ ஒரு சூசைட் அட்டாக் மாதிரி தான் போகின்றோம். கம்பெனி லாபத்தில் ஓடுறதோ நட்டத்தில் ஓடுகிறதோ விரும்பியோ விரும்பாமையோ அந்த காலகட்டத்திலும் அவர் பெர்ஃபார்ம் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் கேட்பீங்கள், அப்ப சஸ்டைனபிலிட்டி ஆஃப் the company என்ன நடக்கும் என்றால் கன கம்பெனி பேங்க்ரப்சிக்கு கூட போய் முடியலாம். அப்படியான கட்டம் நடந்தது. ஆனால் இப்போது எடுத்துக்கொண்டால் அப்ப நீங்க சொல்லுகிறீர்கள் கட்டுமான துறைகளில் வீழ்ச்சி இருக்கிறது, போதிய கட்டிடங்கள் வரவில்லை என்று. அதுக்கு உரிய ஆன்சர் வந்து கவர்மெண்ட் பட்ஜெட் அலோகேஷனில் உங்களுக்கு தெரியும். நான் நினைக்கிறேன் இந்த முறை first time one point two trillion நாங்கள் ஃபிக்ஸ் டிபாசிட்டில் போட்டிருக்கிறோம் அரச வங்கிகளில். அப்ப இந்த கவர்மெண்ட் வந்து அலோகேட் பண்ணின காசை வீதம் செய்யாவிட்டால், அதில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரிக்குரிய அலோகேஷன் போவிட்டால் காசு மீதமாக இருக்கும். ஆனால் அந்த கட்டின கட்டிடங்களோ அல்லது புது கட்டிடங்களோ வருவதற்குரிய வாய்ப்புகள் குறைவு. அப்ப நீங்க கேட்பீங்க, இதுல ஒரு இம்பாக்ட் இருக்குமா எக்கனாமிக் growth-க்கு? நிச்சயமாக எக்கனாமிக் growth-க்கு இருக்கும். அதுதான் நீங்கள் பாருங்கள், nine point one percentage construction industry contribute பண்ணினது. இன்று நாங்கள் EconomicGrowth கூட நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுகிறோம் ஃபைவ் பர்சன்ட். ஆனால் எங்களோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்டுக்கு எங்களுக்கு டெப்டை பே பண்ணுவதற்கு அட்லீஸ்ட் எங்களுக்கு nine to above nine percent நிச்சயமாக EconomicGrowth வேண்டும். அல்லது நிச்சயமாக இந்த டெப்டை எங்களால் பே பண்ண இயலாது.